பூரண மனிதனாக மாற கிருஷ்ணர் சொல்வது என்ன? பகவத்கீதையில் கிருஷ்ணர் ஒருவர் பூரண மனிதன் என்று கணிக்கப்படுவதற்கு அவரிடம் சுயநிலைத்தன்மை, மன அமைதி, தர்மம், பக்தி மற்றும் ஆன்மீக அறிவின் ஆழமான அறிவு போன்ற பல அம்சங்கள் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இங்கு பூரண மனிதனின் குணாதிசயங்களை விளக்கும் சில முக்கிய அம்சங்களை விரிவாக காண்போம். பூதப்பக்தியில் நிலைத்த நிலை. பூரண மனிதன் மகிழ்ச்சி, துக்கம், வெற்றி, தோல்வி போன்றவற்றில் சுலபமாக ஆவலை கொண்டாட்டமோ விரக்தியோ அடையாமல் சாமர்த்தியமாக நிதானமாய் இருப்பவர். இது சிதப்பிரஜின் அல்லது நிலைத்த அறிவு உடையவர் எனக் குறிப்பிடப்படுகிறது. தன்னம்பிக்கை மற்றும் சுயடக்கத்தை வளர்த்தல். ஒருவரிடம் உள்ள விருப்பங்களை அடக்கி தனக்கு பொருந்திய செயல்களில் மனநிலையுடன் ஈடுபடும் சாமர்த்தியமும் பூரண மனிதனின் தன்மையாகும். உண்மையான பூரணத்தன்மையை அடைய அவரது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதும் அவசியமாகும். தர்மத்தை பின்பற்றும் நெறி. ஒருவரின் செயல்கள் தர்மத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். தர்மத்தை சரியான முறையில் பின்பற்றும் பூரண மனிதன் தனது செயல்களை பரம்பொருளுக்கான அர்ப்பணிப்பாக கருதி செய்கிறார். தனக்கு சாதனைகள் வேண்டாம் என்று செய்கிறார். ஆன்மீக ஞானம் மற்றும் பக்தி. பூரண மனிதன் ஆன்மீக ஞானத்தில் அடித்தளமாக நின்று பிரபஞ்சத்தையும் தன்னையும் உணர்ந்து இறையருளையும் பக்தியையும் கொண்டிருப்பவர். அவருக்கான அனைத்து செயல்களும் பரம்பொருளுக்கான அர்ப்பணிப்பாகவே செய்கிறார். மற்றவர்களுக்கான கருணையும் அன்பும். பூரண மனிதன் எவருக்கும் இழிவில்லாதவர். மற்றவர்களுக்கு அன்பு மற்றும் கருணையுடன் நடந்து கொள்பவர். அவருடைய மனதில் துன்பம் அல்லது கோபம் இல்லாமல் சக மனிதர்களிடம் மனப்பூர்வமான பரிவுடன் இருப்பவர். மோட்சத்தை நோக்கிய மனோபாவம். பூரண மனிதன் வாழ்க்கையின் இறுதியான இலக்கு மோட்சத்தை நோக்கி செல்வார். அவரின் செயல்கள் உலகியலான ஆசைகளில் இல்லாமல் ஆன்மீகப் பயணத்தை நோக்கியிருப்பது அவன் தன்மையாகும். விலகாத மன அமைதியும் யோகம். பூரண மனிதன் யோகத்தின் வழியையும் மன அமைதியையும் அடைந்திருப்பார். ஆன்மீக தியானம், யோக வழிகள் மற்றும் சுய ஆராதனை மூலம் ஆன்மீகத்தில் லயித்து வாழ்க்கையின் சரிசெய்த முடிவுகளை அடைந்திருப்பர். பகவத்கீதையின்படி இவ்வாறு ஒருவர் சுயநிலைத்தன்மையுடன் வாழ்ந்து அனைத்து செயல்களையும் பக்தியோடு பின்பற்றுவதால் அவர் பூரண மனிதன் எனக் கணிக்கப்படுகிறார். விலகாத மன அமைதியும் யோகம். பூரண மனிதன் யோகத்தின் வழியையும் மன அமைதியையும் அடைந்திருப்பார்.